அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். Nextgen டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய நல் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செப்டம்பர் மாதத்துடைய பலாபலன்கள் அப்படிங்கும்போது விசேஷமான நாட்களை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். செப்டம்பர் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய நடராஜருடைய ஒரு சிவபெருமானுடைய அபிஷேக ஆராதனை, இந்த திருமஞ்சனம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விசேஷம் ரொம்ப அமைப்பா வருதுங்க. ஏன்னா இந்த திருமஞ்சனம் ஆணி திருமஞ்சனம் தான் சிவனுக்கு ரொம்ப உகந்ததுமாங்க. அதை விட இந்த ஆவணியில வரக்கூடிய திருமஞ்சனமும் சிறப்பானது. என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அத்தனை உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்புல எம்பெருமான் நடராஜர் உங்களுக்கு தருவார். முடிஞ்ச வரையும் தில்லை நடராஜரை கூட நீங்க வழிபாடு எடுக்கலாங்க. அதே போல செப்டம்பர் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா பௌர்ணமி விசேஷமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கும்போது நமக்கு அத்தனை விஷயங்கள் வந்து கொடுக்கக்கூடிய முன்னோர்களுடைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்கள்ல ஒரு முக்கியமான நாட்கள், பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்புங்க. இப்ப செப்டம்பர் எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிற மாதிரி தேய்பிறையில வரக்கூடிய பிரதமை திதியில வரக்கூடிய ஒரு சிறப்பான இந்த பட்ச ஆரம்பம் அப்படிம்பாங்க. இந்த மகாலய பட்ச ஆரம்பம் என்னன்னா பதினஞ்சு நாட்கள் நடக்குங்க. அதாவது இந்த பௌர்ணமி பிரதமையில இருந்து அமாவாசை வரை வரக்கூடிய இந்த நாட்கள்ல வந்து ஒரு விரதம் இருக்கிறது, ஒரு அனுஷ்டானமா இருக்கிறது, சில குலத்துக்காரங்க தான் இதெல்லாம் வந்து இருப்பாங்க. இருப்பினும் நம்ம வந்து என்ன செய்யலாம்னா செப்டம்பர் பதினொன்னாம் தேதி மகா பரணி அப்படிங்கிற ஒரு பரணி நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய இந்த அமைப்பு திதி த தர்ப்பணம். பொதுவாக கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல அஸ்வினி மகத்துல வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறது மூ மூத்தோர்களுக்கு முன்னோர்களுக்கு நீத்தார்களுக்கு ஒரு நம்ம கைங்கரியம் செய்யக்கூடிய அமைப்புல திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம்பாங்க. அது போல இந்த மகாபரணி அன்னைக்கு நீங்க யாராரு தா தகப்பன் இல்லைனாலும் சரி, தாத்தா முன்னோர்கள் யாருக்கு திதி கொடுக்கலைனாலும் தொடர்ந்து திதி கொடுக்கறவங்களும் இதை செய்யலாம், சிறப்பாக இருக்கும். அதை விட சிறப்பான ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர் மாதத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வ ஏகாதேசி அன்னைக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி மாதத்துல ஒரு சிறப்பான ஒரு மாதம்பாங்க. அந்த மாதிரி மாதத்துல பிறக்கக்கூடிய புரட்டாசி முதல் நாள் பிறக்குதுங்க. ஆஹ் இந்த ஒரு விசேஷம் என்னன்னா மெயினா வந்து முக்கியமா எல்லா குலத்தார்களும் ஆஹ் நம்ம ஹிந்து சமுதாயத்துல இருக்கக்கூடிய அனைவருமே வந்து நான்வெஜ் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கக்கூடிய அமைப்பு வரும். எம்பெருமான் பெருமாளுடைய விசேஷ வழிபாடாக சனிக்கிழமை புதன்கிழமை இது மாதிரி எடுக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து ஒரு மோட்சத்தை அடையணும். இந்த பூலோகத்திலிருந்து கெட்ட விஷயத்துல எல்லாம் நம்ம வந்து எத்தனை விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குக்கெல்லாம் வந்து ஆஹ் எம்பெருமான் வந்து நமக்கு வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல பெருமாளுக்கு வந்து ஒரு உகந்த ஒரு மாதமாக இதை எடுக்கிறோம். அதுல வந்து நம்ம புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். இன்னும் அந்த புரட்டாசி மாதத்துடைய பலாபலன் அந்த வீடியோல ரொம்ப உங்களுக்கு சிறப்பா சொல்றேன். செப்டம்பர் இருபத்தி ஒன்று பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை வருதுங்க. இது வந்து எப்படின்னா பௌர்ணமியில எப்படி நம்ம சொன்னோமோ அது வந்து முடிவு காலம். இது இந்த மகாலய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க, இதுவரையுமே கொடுக்காதவங்க எல்லாருமே திதி கொடுக்கக்கூடிய அமைப்பு முறையாக ஆகம விதிப்படி நம்ம இந்து கலாச்சாரப்படி நீங்க இன்னும் சந்தேகம் இருந்தா என்னோட டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்ப ஆறு மாசத்துல இறந்தாங்கன்னா கொடுக்கலாமா, ஒரு வருடம் கழிச்சு கொடுக்கலாமா, இந்த மலை கோயிலுக்கு போகலாமா, இது மாதிரி குலதெய்வ வழிபாடு என்ன, நிறைய சந்தேகங்கள் இருக்கு நிறைய பேத்துக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து அந்த இறந்தோருடைய விஷயத்த இத்தனை நாட்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம டீப்பா நம்ம அடுத்த இதுல நீங்க கேட்டுக்கலாம். அதே போல வசந்த கால ஆஹ் நவராத்திரி விழா ஆரம்பம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இருபத்தி எட்டு ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மகா நவராத்திரி விழா கொண்டாடக்கூடிய அந்த ஒன்பது நாட்களும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. அது நமக்கு அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியில தான் இது ஆரம்பிக்கும். மேற்கொண்டு ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம வந்து நம்ம மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்குள்ளாரையும் போகும் பொழுது உங்களுக்கு சொல்றேன். துலாம் ராசி நேயர்களே, September மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப அற்புதமான மாசமாக இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. என்னங்க மேடம் மாசம் மாசம் தானே இது இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு, வாங்கி வந்த கர்மா, அதே போல உங்களுடைய தசா புத்தி நல்லா கேட்டுக்குங்க. புத்தி அந்தரநாதன் தான் நமக்கு செயல்பாட்டுக்கு கொடுக்கும். இப்ப அந்தரம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டிவா இந்த இதுதான் அப்படிங்கிறத காட்டி கொடுத்துட்டு சுத்தி காட்டிட்டு போயிடும். ஆனா புத்திநாதன் வச்சு செய்யும். அதே போல தசா புத்தி நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய அமைப்புல அப்பப்ப மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த புத்தியும் அந்தரமும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீண்ட நாட்கள்னு என்னன்னா வருடமாக நடக்கக்கூடியதா தசா, சரிங்களா? ஒரு ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம், எட்டு மாசம் இது மாதிரி நடக்கக்கூடியதா புத்தி. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கணும். நம்ம வந்து கோச்சார கிரகம் வச்சு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, பல விஷயத்துல பல பேர் வந்து முதலீடு செஞ்சிடறாங்க. தேவையே இல்லாம இந்த மாசமோ இந்த ஆறு மாசத்துக்குள்ளார கல்யாணம் பண்ணாதீங்க, வக்கர சனி உங்களை வாட்டி படைக்கும்னு சொல்றோம். ஆனா அப்பதான் எனக்கு நல்ல வரன் வந்துச்சுங்க, ஐம்பது ஜாதகம் பார்த்தோங்க, நூறு ஜாதகம் பார்த்தோம், இந்த பையன் தான் இப்ப சட்டுன்னு வந்தாரு அப்படின்னு இந்த கெடுபலன் கூட வேகமா வந்து கொடுக்கும். நல்லது வந்து பொறுமையா ஆலோசனை பண்ணி நல்லவங்களுடைய நட்போடையோ நல்லவங்களுடைய உறவுகள் வழியிலேயே வந்து பொறுமையா நடத்தும். அதனாலதான் அவசரக்காரருக்கு ஆத்திரம் பண்ணுனா ஒரு எப்படி புத்தி மட்டுங்கிறாங்க. அப்ப அந்த கோபத்துல ஒரு ஆத்திரத்துல எடுக்கக்கூடிய முடிவு அவசரத்துல எடுக்கக்கூடிய முடிவு தாங்க. அது எப்படியோங்க கண்ணை கட்டுச்சுங்க, நாங்க பாட்டுக்கிட்டு சட்டு சட்டு சட்டுன்னு செஞ்சோம், கடைசியில இப்பேற்பட்டவனுக்கு போய் புள்ளைய கொடுத்துட்டோமே அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதாரங்கம் வந்து ஒரு ஆதங்கம் வந்து ரொம்ப உங்களை வந்து மனசை வந்து பாதிக்கக்கூடிய அமைப்புக்கு தள்ளிடும் அப்படிங்கிறதுனா அனுபவம் தான். அப்ப இந்த அனுபவம் அப்படிங்கிறத இந்த ஜோதிடத்துல நமக்கு கோச்சார கிரகத்தை எடுத்து அனுபவம் சார்ந்து நம்ம இந்த விஷயத்தை இந்த மாசம் செய்யுங்க, இந்த ஆறு மாசத்துக்குள்ளார திருமணம் பண்ணிருங்க, இந்த ஆறு மாச காலகட்டங்கள் வேண்டாம். இப்ப ஒரு டெஸ்ட் டியூப் பேபி அல்லது ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க, இந்த ஆறு மாசம் கழிச்சுட்டு நீங்க கிரகப்பிரவேசம் பண்ணுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்? இதுக்காக தான். ஒரு காது குத்துல இருந்து சீமந்தம் வரையும் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமா அவசியமா பார்க்கணுங்க. ஏன்னா திருமணம் பொறுத்தம் தான் நான் நிறைய பார்ப்பேன், நிறைய வருவாங்க. ஏன்னா நம்ம ஒரே இடத்துல ஒரு பதினஞ்சு வருஷமா நம்ம போட்டு ஒரே இடத்துல ஆபீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கோம். அப்ப கோயமுத்தூர்ல நம்ம இருக்கக்கூடிய இந்த விஷயம் எத்தனை பேர் கிளைண்ட் நமக்கு இருப்பாங்கன்னு நீங்களே தெரியும்னா, மாநகரம் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை எல்லாம் ஒரு ஸ்பெஷலான இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க. நான் என்ன சொல்லுவேன், எப்பயுமே ஒரு ஒரு தொழில் துறை எதுவாக இருந்தாலும், ஜோதிடத்துறையாக இருந்தாலும், ஒரு ஆசிரியரா இருந்தாலும், ஒரு வக்கீலாக இருந்தாலும், ஒரு இடத்துல ஒரு பிளேஸ்ன்னு அந்த பிளேஸ்ல கொஞ்ச நாளாவது இருக்கணும். ஏன்னா இப்ப கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த கஃபே ஆரம்பிக்கிறேன், டீ ஷாப் ஆரம்பிக்கிறேன், காஃபி ஷாப் ஆரம்பிக்கிறேன், அது இதுன்னு நமக்கு நாள் குறிப்பாங்க, இது பண்ணுவாங்க. நம்ம சொல்லுவோம், இந்த ஆறு மாசம் மீடியமா போகும், மதில் மேல் பூனை மாதிரி பொறுமையா கஸ்டமரை மட்டும் எதிர்பார்த்து இருங்க, பணத்தை எதிர்பார்க்காதீங்க, வரக்கூடிய வாடிக்கையாளர்களை பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஆனா அவங்களுடைய அவசர புத்தி என்ன ஆகும்னா, நிறைய நாங்க ஒரு பதினஞ்சு லட்சம் போட்டு ஆரம்பிச்சேங்க கருப்பட்டி காஃபி சென்டர் அப்படிம்பாங்க. கடைசியில அது என்ன ஆகும்னா, அதுல வந்து எந்த அளவுக்கு ஈடுபாடா அந்த தொழிலை நேசிச்சு என்ன தரமா நான் மக்களுக்கு கொடுக்கணும், என்ன ஏன்னா மக்கள் இப்ப எல்லாமே டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த எங்க கிடைக்குமோ அங்கதான் போவாங்க ஒருத்தர். ஏன்னா விளம்பரம், கம்யூனிகேஷன் இப்ப ரொம்ப பெருகிருச்சு. ஒரு பட்டனை தட்டி விட்டு ஒரு ஒரு கமெண்ட் பாக்ஸ்லயோ அல்லது வாட்ஸ்அப்லயோ இன்னைக்கு போட்டுட்டா இங்க போய் காஃபி கும்பிடு, காப்பி குடி, ஒரு ரீச் ஆயிருது. அந்த அந்த பக்கம் நீங்க போகும்போது குடிங்கன்னு சொல்லும் போது ரீச் ஆயிருது. அந்த அளவுக்கு ஒரு கோயில் வழிபாடா இருக்கட்டும், ஒரு ஸ்தலத்துடைய பெருமைகளை சொல்றதெல்லாம் எதுக்காக, இந்த ரீச்சுங்கிற ஒரு விஷயத்துக்காக. அப்ப நமக்கு அங்க போனா என்ன ஆகும், ஒரு சாப்பிட்றோம், திருப்தி கிடைக்குது, அந்த மன திருப்தி கிடைக்குது. அந்த சின்ன விஷயம் ஒரு காஃபி டீக்கே நம்ம இவ்வளவு ஆனந்தப்படுறோமே. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு, ஒரு நம்ம சந்தோஷத்துக்கு, நம்மளுடைய சேஞ்ச் ஆஃப் the லைஃபுக்கு மேரேஜுங்கிறது என்னதுங்க, ஒரு பொக்கிஷமான விஷயம். நம்மளுடைய வாழ்க்கையுடைய முன் உதாரம் எப்படி இருக்கு, பின்னாடி நம்ம லைஃப்ல அது எப்படி பயணிக்கக்கூடிய காலகட்டம் கலத்தரம் எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கெல்லாம் நம்ம கற்பனைக்கெல்லாம் அது சரியான ஒரு விஷயத்த கொடுக்குதா அப்படிங்கிற அந்த பந்தம் அப்படிங்கிறது சொர்க்கத்துல வந்து நிர்ணயிக்கப்படுதுங்கிறாங்க. அப்பேற்பட்ட திருமண பந்தத்துக்கு ஏன் நீங்க அவசரப்படுறீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இத்தனை எக்ஸ்பிளைனுங்க. சோ ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் ஒவ்வொருத்தருடைய எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நான் பெருசு நீ பெருசுன்னு பேசினாலும் அந்த இடத்துல நம்மளுடைய அனுபவமா இருக்காங்க பெருசுங்கிற பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்தா எந்த ஒரு சுபகாரியமும் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த அனுபவம் இருக்கும், நிறைய விஷயங்கள் சாதிச்சுட்டு வந்திருப்பாங்க. பணம் தான் சாதிக்கிற தன்மைக்கு உண்டு அப்படின்னு நினைக்காதீங்க, அனுபவமும் சாதிக்கக்கூடிய அமைப்பு, நிறைய பாடத்தை கத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. அப்ப அவங்க எடுத்து சொல்லுவாங்க, இப்படி போங்க, எனக்கு அவங்கள பார்த்தா கொஞ்சம் பிடிக்கல, அவங்கள வந்து கொஞ்சம் வேண்டான்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்துக்கு நீங்க எடுங்க. இந்த நம்மளே சொல்ற இந்த ஜாதகம் வேண்டாம், பொருத்தம் சரியில்லை, தசா புத்தி கூட்டு தசை பின்னாடி நாலு வருஷம் கழிச்சு வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு மேல வருது சொல்றோம். இதெல்லாம் நம்ம கேட்கணும். கேட்காம உங்க இஷ்டத்துக்கு சரிங்க நட்சத்திர பொருத்தம் இருக்கா, ராசி பொருத்தம் இருக்கா, ஸ்ரீ தீர்க்கம் இருக்கான்ட்டு போயிட்டீங்கன்னா பின்னாடி நாலு வருஷம் கழிச்சு புட்டுக்குச்சுன்னா யாரோட காரணம்? என்னோட காரணமா, அல்லது நீங்க சொல்றதை கேட்காம கவனிக்காம போனதோட காரணமா அப்படிங்கிறதா நீங்க எந்த ஒரு சுபகாரியங்கள் எடுத்தாலும் ஒரு முக்கியமான விஷயங்கள் எடுத்தா கவனத்தோட இந்த இந்த காலகட்டம் ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா ரெண்டாம் தரம் மூணாம் தரம்னு எப்படி எப்படிலாம் போய் மன உளைச்சலையும் பண இழப்புகளையும் கொடுத்துருது அப்படிங்கிறத அனுபவத்துல நான் உணர்ந்து இதெல்லாம் சொல்றேன். செப்டம்பர் மாதம் மகாலய பட்ச அமாவாசையில கண்டிப்பா நீங்க ரொம்ப சிரத்தையா திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்களுக்கு கொடுங்க. ராமேஸ்வரம் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. ரொம்ப அற்புதமா ஆரோக்கியமான விஷயங்கள், சாதிக்கக்கூடிய விஷயங்கள், பிரபலியமாக ஆகக்கூடிய விஷயங்களா நடக்கும். என்னைக்கு போகணும்னா வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை அங்க இருக்கிற மாதிரி ஸ்நானம் பண்ணிட்டு ராமரை பார்த்துட்டு வந்துருங்க. ராமேஸ்வரம் உங்களுக்கு அற்புதமாக மாற்றத்தை கொடுக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.